இன்றைய மன்னா. சாராம்ச ஆவியானவரும் பொருளாட்சியின் ஆவியானவரும். வேத வசனங்கள். யோவான் 20:22. அவர் இதை கூறிய பிறகு அவர்களுக்குள் சுவாசித்து ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் கூறினார். அப்போஸ்தலர் நடபடிகள் 2:1. பெந்தெகோஸ்தே நாள் நிறைவேறி வருகையில். வசனம் 2. அப்போது வேகமாய் வீசும் கடுங்காற்றின் முழக்கத்தைப் போல பரலோகத்திலிருந்து திடீரென ஒரு சத்தம் உண்டானது. அது அவர்கள் அமர்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பியது. வசனம் 4. அப்போது அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு அவர்கள் பேசும்படி ஆவியானவர் அவர்களுக்கு கொடுத்தபடியே வெவ்வேறு பாஷைகளில் பேச ஆரம்பித்தார்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். கர்த்தருடைய உயிர்த்தெழுதலில் உயிர்த்தெழுந்த ஜீவனின் ஆவி சீஷர்களுக்குள் ஊதப்பட்ட சுவாசத்திற்கு ஒப்பிடப்படுகிறது. யோவான் 20:22. சாராம்சரீதியாக அவர்களின் ஆவிக்குரிய இருத்தல் மற்றும் வாழ்க்கைக்காக சீஷர்களுக்குள் சுவாசித்து ஊதப்பட்டது. கர்த்தருடைய பரமேறுதலில் சீஷர்கள் மீது ஊற்றப்பட்ட பரமேறின வல்லமையின் ஆவி சீஷர்களின் ஊழியத்திற்கும் பொருளாட்சி ரீதியாக நகர்வதற்கும் காற்றினால் இங்கே அடையாளப்படுத்தப்படுகிறது. உயிர்த்தெழுந்த ஜீவனின் சாராம்ச ஆவியானவர் விசுவாசிகள் கிறிஸ்துவை வாழ்வதற்காக உள்ளது. பரமேறின வல்லமையின் பொருளாட்சியின் ஆவியானவர் அவர்கள் அவருடைய ஆணையை நிறைவேற்றுவதற்காக உள்ளது. யோவான் 20 உள்ள ஊதுதலுக்கும் அப்போஸ்தலர் 2 உள்ள வீசுதலுக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் தெளிவாக காண வேண்டும். யோவான் 20 உள்ள ஊதுதலானது சீஷர்களுக்குள் சாராம்சரீதியாக அவர்களின் ஆவிக்குரிய இருத்தலுக்காகவும் அவர்களின் ஆவிக்குரிய வாழ்க்கைக்காகவும் ஜீவன் தரும் ஆவியை உட்செலுத்துவதற்காக உள்ளது. ஆனால் அப்போஸ்தலர் 2 உள்ள வீசுதல் சாராம்ச ஆவியை ஏற்கனவே தங்களுக்குள் பெற்ற விசுவாசிகள் மீது பொருளாட்சி ரீதியாக வல்லமையின் ஆவியை ஊற்றுவதற்காக உள்ளது. வல்லமையின் ஆவியை ஊற்றுவது விசுவாசிகளின் ஆவிக்குரிய இருத்தல் அல்லது வாழ்க்கைக்காக அல்ல, மாறாக வல்லமையின் ஆவியை ஊற்றுவது விசுவாசிகளின் ஊழியம் மற்றும் நகர்வுக்காக உள்ளது. ஆகையால் சாராம்சரீதியான ஆவியானவரின் அம்சம் வாழ்வதற்காக உள்ளது, மேலும் பொருளாட்சி ரீதியான அம்சம் ஊழியத்திற்காக உள்ளது. ஊதுதல் ஜீவனுக்காக உள்ளது, ஆனால் வீசுதல் வல்லமைக்காக உள்ளது. ஆமென். நாளை தொடரும்.